மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இப்போ வந்து நம்ம என்னன்னா, சக்தியின் உடல் பாகங்கள் விழுந்த இடங்கள் மகத்தான வாழ்வு தரும், மகத்தான வாழ்வு தரும் மகாசக்தி பீடங்கள் 51. உடல் பாகம், கை, கால்கள், கண், தலை, இந்த மாதிரி ஒவ்வொரு பாகங்களும் அம்மாவின் உடல் பாகங்கள் விழுந்த இடங்கள் மகாசக்தி பீடங்களாக போற்றப்படுகிறது. அது வந்து 51 பீடங்கள். எங்கே பாருங்கள். அப்புறம் சோழர் கால கோவில்கள், சோழர் கால கோவில்கள். இந்த புக்கு வந்து ஃப்ரெண்ட்ஸ் எங்கே வாங்கினோன்னா, திருநெல்வேலி காந்திமதி அம்மன் கோவில் இருக்குது இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ், அவங்கக்கிட்ட அங்கே நாங்கள் வாங்கினோம். 450 ரூபாயோ என்னமோ. அப்போ அந்த கோவிலுக்கு போயிருக்கின்ற பொழுது இது அவ்வளோ ஒரு மகாசக்தி பீடங்கள்ங்கிறது அவ்வளோ ஒரு இதாக இருக்கும். சிருங்கேரி, சமயபுரம், அப்புறம் காந்திமதி அம்மன், திருக்கடையூர் அம்மன், ஒவ்வொரு பாகங்களும் விழுந்த ஒரு இடம்தான் அந்த மகாசக்தி கோவில். மகாசக்தி பீடங்கள் 51. மகத்தான வாழ்வு தரும் மகாசக்தி பீடங்கள் 51. அவை என்னென்ன அப்படிங்கிறது வந்து ஸ்ரீசைலம், அப்புறம் திருக்கடவூர் அபிராமி, காஞ்சி காமாட்சி, மதுரை மீனாட்சி, இப்படி ஒரு இது. இன்றைக்கி வந்து ஃப்ரெண்ட்ஸ் பூ, மல்லிகைப்பூ, இந்த இப்போ தாமரை மலர் வாங்காமல் நான் இருக்கவே மாட்டேங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி பாருங்கள், 4 தாமரை, நான் அதுவும் செந்தாமரை, வெறும் 4 தாமரை. அது என்னால் விரித்து விரித்து வைக்க முடியலைங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால தான் இன்று மகத்தான வாழ்வு தரும் மகாசக்தி பீடங்கள் சோழர் கால கோயில்கள். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி. அதை எடுத்து அடுக்கிட்டேங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் என்னால் ஒன்றும் பண்ண முடியல. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி மகா சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி மகா சக்தி ஓம். மகாசக்தி பீடங்கள் 51. சிருங்கேரியும் ஒன்று. சிருங்கேரி சோழர்கால கோவில்கள். இன்று வந்து என்னன்னா, அக்னி நட்சத்திரம் முடிவான நாள், சந்திர தரிசனம் செய்வது நல்லது, சுப முகூர்த்த நாள். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். மல்லிகைப்பூ, ரோஜாப்பூ, சம்மங்கிப்பூ, அப்புறம் வந்து ஒரு சாமந்திப்பூ. அதனால் என்னவென்று சொல்லுவது. ஓம் சக்தி ஓம் சக்தி. கூப்பிட்ட குரலுக்கு அம்மா என்ற சொல்லுக்கு உடனே ஓடி வருபவள் தான் அம்மா, தாய்.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். ஸ்ரீ விநாயகர் துதி. கைத்தல நிறை கனி எப்பமொடு அவிழ்பொறி கப்பிய கரிமுகன் அடிபேணிக் கற்றிடும் அடியவர் புத்தியில் உறைபவ கற்பக மென்வினை கடிதேறும் மத்தகம். கண்ணே தெரியலைங்க ஃப்ரெண்ட்ஸ், போங்க ஃப்ரெண்ட்ஸ். தீபாராதனையில் உந்தன் திருமுகம் விளங்குதம்மா. தினம் தினம் உனையே தொழுபவர்க்கெல்லாம் திருவருள் பெருகுதம்மா. அம்மா திருவருள் பெருகுதம்மா. பாலும் பழமும் பன்னீரும் பஞ்சாமிர்தமும் அபிஷேகம் பார்த்தவர் நெஞ்சம் பரவசமாகும். பலவித நன்மைகள் கூடி வரும். உந்தன் ஆலய வாசலிலே இங்க வாத்திய ஒலியும் கேட்குதம்மா. ராகு காலம் வந்ததம்மா, உன்னை பாடிப்பணிவோம் நாங்களம்மா. மஞ்சள் அலங்காரம் இன்று பக்தர்கள் அனைவரையும் கவருதம்மா. துர்க்கையம்மா உன்னை வேண்டிக் கொண்டாலே காரியங்கள் யாவும் சித்தியாகுமே. ஓம் ஸ்ரீ ராஜராஜாய பிரஜஸ்ய வாசாகினே நமோ வயம் வைஸ்ரவணாய குர்மகே சமே காமான் காம காமாய மஹ்யம் காமேஸ்வரோ வைஸ்ரவணோததாது குபேராய வைஸ்ரவணாய மகாராஜ்யத்தே நமோ நமக. சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதிகே சரண்யே திரியம்பகே தேவி நாராயணி நமோஸ்துதே. ஓம் சக்தி மகா சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி மகா சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். பிரபோ கணபதே வருவா குறையொன்றுமில்லை. ஃப்ரெண்ட்ஸ், ஒரு கையில் பிடிச்சிக்கிட்டு ஒரு கையில் எடுக்க முடியலைங்க ஃப்ரெண்ட்ஸ். கண்ணு வேறு தெரியலைங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். ஓம் சக்தி பராசக்தி ஓம் சக்தி ஓம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். ஓம் சக்தி பராசக்தி ஓம் சக்தி ஓம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். ஓம் சக்தி பராசக்தி ஓம் சக்தி ஓம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். ராஜராஜேஸ்வரி தேவி கன்னியாகுமரி ஓம் சக்தி. மண்ணளக்கும் பெரிய பாளையத்தம்மா, மண்ணளக்கும் குலதெய்வ தொட்டி குலதெய்வமே. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். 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 ஓம் சக்தி பராசக்தி ஓம் சக்தி ஓம். ஓம் சக்தி பராசக்தி ஓம் சக்தி ஓம். ஓம் சக்தி பராசக்தி ஓம் சக்தி ஓம். உலகமெல்லாம் காத்து நிற்கும் தேவி மகாலட்சுமி, உன் பாதம் சரணடைந்தோம் அஷ்டலக்ஷ்மி. ஓம் சக்தி பராசக்தி ஓம் சக்தி ஓம். ஓம் சக்தி பராசக்தி ஓம் சக்தி ஓம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். ஓம் சக்தி பராசக்தி ஓம் சக்தி ஓம். ஓம் சக்தி பராசக்தி ஓம் சக்தி ஓம். மல்லிகைப்பூ மணத்தினிலே தாமரையிலே செண்பக மலரிலே சம்மங்கி மலரிலே அம்மா வீற்றிருக்கும் உலக மகாசக்தி பீடங்கள், மகத்தான வாழ்வு தரும் மகாசக்தி பீடங்கள் 51. ஓம் சக்தி பராசக்தி ஓம் சக்தி ஓம். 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 ஓம் சக்தி பராசக்தி ஓம் சக்தி ஓம்.
ஓம் சக்தி பராசக்தி ஓம் சக்தி ஓம். ஓம் சக்தி பராசக்தி ஓம் சக்தி ஓம். ஓம் சக்தி பராசக்தி ஓம் சக்தி ஓம். ஓம் சக்தி பராசக்தி ஓம் சக்தி ஓம். ஓம் சக்தி பராசக்தி ஓம் சக்தி ஓம். செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலை நெடியானே வேங்கடவா நின் கோயிலின் வாசல் அடியாரும் வானவரும் மரம்பயிரும் கிடந்தெங்கும் படியாய்க் கிடந்து உன் பவளவாய்க் காண்பேனும். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். ஓம் சக்தி பராசக்தி ஓம் சக்தி ஓம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். ஓம் சக்தி பராசக்தி ஓம் சக்தி ஓம். ஓம் சக்தி. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னால் முடிந்த ஆன்மீக தகவல் தரேன், நல்ல தகவல் தரேன். என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோ பார்க்குற அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. NS விலாக்ஸை சப்போர்ட் பண்ணுங்கள், NS விலாக்ஸை சப்போர்ட் பண்ணுங்கள், NS விலாக்ஸை சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ்.